அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. நம்ம சிவவாக்கியர் சித்தர் என்ன சொல்றாரு, நமக்கு என்ன சொல்றாரு, நமக்கு என்ன போதிக்கிறார்னா, நம்ம வந்து ஆன்மீகத்துல பயணிக்கிறோம், பல கோயில்களுக்கு போறோம், பல ஊர்கள் சுத்துறோம், பல மலைகளுக்கு போறோம், இறைவனை வணங்குறோம், இறைவனை துதிக்கிறோம், இறைவனை பாடுறோம். நமக்கு ஏன் அனுபவமே வரமாட்டேங்குது? ஏன் நமக்கு வந்து ஒரு மாற்றமே வரமாட்டேங்குது? மனசளவுலையும் உடல் அளவுலையும் சிந்தனை அளவுலையும் ஏன் மாற்றமே வரமாட்டேங்குது? பல பேருக்கு இந்த கேள்வி இருக்கு. சிவவாக்கியர் சித்தர் சொல்றாரு, அப்பா நீ கோயிலுக்கு போற, மலைக்கு போற, பல ஊர்களுக்கு போற, ஆன்மீகத்துல பயணிக்கிற, ஆனா உனக்குள்ள நீ பயணிச்சியா? உனக்குள்ள நீ பயணிச்சியா? உன்ன நீ தேடனியா? இந்த இடத்துல இறைவன் இருக்காரு, அந்த இடத்துல இறைவன் இருக்காரு, இந்த கோயில்ல இறைவன் இருக்காரு, அந்த மலையில இறைவன் இருக்காரு, ஏன் உனக்குள்ள இறைவன் இல்லையா? தூணுலயும் இருக்கான் இறைவன், துரும்புலையும் இருக்கான், மரத்துலயும் இருக்கான் சொல்ற, ஏன் உனக்குள்ள இருக்க மாட்டானா? உனக்குள்ள இருக்க மாட்டானா? கேள்வி கேட்கிற. அப்ப நீ எல்லா இடமும் தேடன இறைவனை, ஏன் உனக்குள்ள தேட மறுக்கிற? ஏன் உனக்குள்ள தேட மாட்ற? இறைவன் உனக்குள்ளதான் இருக்கார், உனக்குள்ளதான் ஜோதியா இருக்கார், உனக்குள்ளதான் நாதமா இருக்கார், உனக்குள்ளதான் உயிரா இருக்கார். ஏன் இதை வந்து காது கொடுத்து கேட்க மாட்ற? சிவவாக்கியர் கேட்கிறார், பல சித்தர்கள் கேட்கிறாங்க, பல ஞானிகள் மகான்கள் கேட்கிறாங்க. பாடல்ல சொல்றாரு சிவவாக்கியர் சித்தர் சொல்றாரு, ஓடி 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 உட்கலந்த ஜோதியே நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 போன மாந்தர்கால் கோடி கோடி எண்ணறிந்த கோடியேன்றார். அப்ப இந்த பாட்டோட பொருள் என்ன? நம்ம இறைவனை தேடி இந்த கோயிலுக்கு போறோம், அந்த கோயிலுக்கு போறோம், பல ஊர்கள் சுத்துறோம், மலைக்கு போறோம், ஓடி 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 உட்கலந்த ஜோதியே, அந்த ஜோதிய ஓடி ஓடி எங்கெங்கேயோ பாக்குறோம், இறைவனை எங்கெங்கேயோ பாக்குறோம், ஆனா தென்படலை. நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் அவனை நாடுறோம், இங்க இருப்பானா அங்க இருப்பானான்னு நாடுறோம், நாட்கள் தான் கழிந்து போச்சு. வாடி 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 போன மாந்தர்கால், நம்ம அவனை நினைச்சு வாடுறோம், வாடினே இருக்கும். கோடி கோடி எண்ணறிந்த கோடியே, கோடி கோடி எண்ணறிந்த கோடியேன்ற இறைவனை தேடி நாடி செத்து போனவன் கணக்கிலே சொல்ல முடியாது, கோடி பேர் பாண்டான். அப்ப இறைவன் எங்க இருக்காரு? இன்னொரு பாடல்ல சொல்றார், உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வை கருத்தினால் நிறுத்தியே கபாலமேற்ற வல்லீரே, விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த பாதம் அம்மை பாதம் உண்மையேன்றார். அப்ப உங்களுக்குள்ள உயிரா இருக்கான், உறவா இருக்கான், அப்ப உங்களுக்குள்ள நாதமா இருக்கான், ஆன்மாவா இருக்கான், ஜோதியா இருக்கான், விழிப்பா இருக்கான். உங்களுக்குள்ள நீங்க பார்க்கணும். சத்தியம் பண்ணி சொல்றேன்பான்றார், உங்களுக்குள்ளதான் இறைவன் இருக்கான், உங்களுக்குள்ளதான் ஜோதி இருக்கு.
உங்களுக்குள்ள தேடுங்க. உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை மூச்சு பயிற்சி பண்ணுங்க, யோகம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, பிராணாயாமம் பண்ணுங்க. இது யாரு முறையா சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த குரு கிட்ட போய் கத்துக்குங்க. குரு சொல்றதை கேளுங்க, குரு வழிகாட்டுதல் படி நடங்க, குரு என்ன சொல்றாரோ தட்டாம செய்யுங்க. இறைவன் புலப்படுவாரு, இறைவன் உங்களுக்குள்ள தென்படுவாரு, இறைவன் உங்களுக்குள்ள தோன்றுவாரு. இதை வந்து சிவவாக்கியர் சித்தர் சொல்றார், போதிக்கிறார். இதை என்னைக்காவது கேட்டிருக்கோமா? நமக்கு இங்க ஓடுறதுக்கு நேரம் இருக்குது, அங்க ஓடுறதுக்கு நேரம் இருக்குது, எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. நம்மளை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை, நமக்குள்ள பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. கேட்டா டைம் இல்லை, நேரம் இல்லை. எல்லா நேரமும் இருக்கு. கதநாயம் பேசுறீங்க, டிவி பாக்குறீங்க, செல்போன் பாக்குறீங்க, லேப்டாப் நோண்டுறீங்க, ஊர் சுத்துறீங்க, எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. உங்களுக்குள்ள உங்களுக்காக நேரத்தை செலவு பண்ண மாட்டீங்க. அப்ப நீங்க தான் புரிஞ்சுக்கணும், இறைவனை உண்மையா தேடணும். உண்மையா வணங்கினா உங்களுக்குள்ள உண்மையா தேடணும், உங்களுக்குள்ள உண்மையா வணங்கணும். அதுதான் சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், அருளாளர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. சத்தியம் பண்றாங்க, உங்களுக்குள்ளதான் இருக்காரு. ஏன் உங்களுக்குள்ள காற்று இல்லையா? உங்களுக்குள்ள ஜோதி இல்லையா? ஒளி இல்லையா? நாதம் இல்லையா? ஆன்மா இல்லையா? உயிர் இல்லையா? உங்களுக்குள்ள என்ன இல்லை? எல்லாமே இறைவனா தானே இருக்காரு. உங்களுக்குள்ள உறவா இருக்கார்ல, உங்களுக்குள்ள இணைஞ்சி பிணைஞ்சி உறவா இருக்கார்ல. பேசுறது இறைவன் தான், கேட்கறதும் இறைவன் தான், பார்க்கறதும் இறைவன் தான். எல்லாமே இறைமயம்தான் இங்க, எல்லாமே சிவமயம்தான். இறைவனை தவிர்த்து இங்க ஒண்ணுமே கிடையாது ராஜா, ஒண்ணுமே கிடையாது. அதனால புரிந்து கொள்ளுங்கள், விழித்து கொள்ளுங்கள், சிந்தித்து பாருங்க. ஏன்னா காலம் இல்லை, ரொம்ப குறைவா இருக்கு. காலம் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. எப்போ வந்து காலன் வந்து நம்மளை தூக்கின்னு போவான்னு தெரியாது. இறைவன் காலை கெட்டியமா பிடிச்சிங்க. இறைவனை உங்களுக்குள்ள தேடுங்க. உங்களுக்குள்ளதான் இறைவன் இருக்காரு. சுவாசமா இருக்காரு, ஒளியா இருக்காரு, நாதமா இருக்காரு, எல்லாமாவும் இருக்கிறது இறைவன் தான். உங்களுக்குள்ள தேடுங்க. உங்களுக்குள்ள தேடுற பயிற்சி யார் சொல்லி தராங்களோ முறையா கத்துக்கங்க. நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.